Okay, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு வந்து பர்த்டே தான். டிசம்பர் டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் அவர் பிறந்தார். அவர் பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளால முடிஞ்ச இதை வந்து ஒரு கிஃப்டாக வந்து ஜேர்னி அந்த படத்தில் வந்து ஆசையை காத்துல தூது விட்டு அந்த சாங்கை வந்து நம்ம கவர் பண்ணி போட்டிருப்போம் கீபோர்டில். படையப்பால பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சலை கழட்டி விடுற சீனுக்கும் ஏஆர் ரகுமான் மியூசிக்கும் அப்படியே வாரி தீ போட்டுரும் எல்லாருக்கும். அவ்வளோ ஃபயராக இருக்கும். அவர் அந்த டவலை எடுத்து அந்த ஊஞ்சலை இறப்பார். அப்போ அந்த பிஜிஎம் வரும், செம்மையாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இளையராஜா சார் வந்து இந்த சாங்கை பயங்கரமாக கம்போஸ் பண்ணிருப்பாரு. இன்ட்ரோவில் ஒரு ஃப்ளூட் வரும், அது வேற லெவலில் இருக்கும் கேட்கும் போது. அது ஹெட்ஃபோனை போட்டு கேட்டால் அது வேற உலகத்துக்குள்ளேயே நம்மளை கூப்பிட்டு போயிடும் இந்த சாங்கு. நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆன்மீக வீடியோலாம் போட்டிருப்போம். எல்லா லிங்க்கு வந்து நான் கீழே கொடுக்குறேன், இப்போ ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் ஃபோனை தேடி வந்து சேரும். மறக்காம இந்த இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போடுங்க. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, வீடியோக்குள்ளே போகலாமா? Let's go.